ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கேரட் பீன்ஸ் வச்சு ஒரு சுவையான பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அதை கடுகு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க தாளிப்புக்கு. பச்சைக்கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. உளுந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்மளுக்கு இதெல்லாம் பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு கருவேப்பிலை இலையை கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. நம்ம இப்போ இதை கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துட்டு வெங்காயமெல்லாம் ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ வந்து கேரட் பீன்ஸையும் நம்ம சேர்த்தி வதக்கலாங்க. இது கூடவே இது சாதத்தோட கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த ஒரு காய் மட்டுமே இருந்தால் போதும், வயிறு நிறைய சாதத்தோட வச்சு சாப்பிட்லாங்க. ஒரு ரசமும் காய் இருந்தாலே நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா இது. இதில் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு சொட்டு விளக்கெண்ணையும் சேர்த்திக்கலாங்க. ஒரு பிடிப்புத்தன்மை கொடுக்குங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கிறேங்க. நாம் இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை தட்டு வச்சு மூடி வச்சுக்கலாங்க. நம்ம நல்லா வெந்து வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துனா போதுங்க. நல்லா சீக்கிரமாக வெந்துருங்க. கேரட் பீன்ஸு நிறைய சேர்த்த வேண்டாங்க, டேஸ்ட்லாம் போயிடும். அடுப்பை மீடியம் சைஸில் வச்சு நம்ம ஸ்லோவாக அதை குக் பண்ணாலே கலரு சேஞ்ச் ஆகாதுங்க, டேஸ்ட்டும் நல்லா கிடைக்குங்க. இப்போ இது நம்ம தட்டு வச்சு மூடி வச்சுக்கிறோங்க. வெந்து வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்ம ஊற்றுற தண்ணிக்கு காய்க்கும் சரியாக போயிருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்தும் போச்சுங்க. இப்போ வந்து நான் ஒரு பத்து இருபது சோம்பு வந்து இப்படி தட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதைய இதை நசுக்கி, பச்சை சோம்பு தாங்க வறுக்கல, நசுக்கி சேர்த்துக்கங்க. இது நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க உங்களுக்கு. டேஸ்ட்டும் மணமாக நல்லா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ தேங்காய் துருவல் வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம மல்லி இலையில தூவி பரிமாறிக்கலாங்க. சூப்பரான சுவையான கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.